Hey guys, welcome back to our channel Gali Paper அண்ணா உங்க வர்ஷா. ஸோ கைஸ், இப்போ நம்ம வந்து எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தா தஞ்சாவூர்ல இருக்கோம். ஸோ தஞ்சாவூர் வந்துட்டோம். தஞ்சாவூர்னாலே வந்து நம்மளோட பிக் டெம்பிள் தான். ஸோ அதை பார்க்காம போனா எப்படி, சாமி கோச்சு வரல நம்ம கிட்ட. ஸோ அதை ஃபஸ்ட் போய் பார்த்துடலாம். அண்ட் வந்து கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலாம். அண்ட் டைம் இருந்துச்சுன்னா பக்கத்துல ஏதாவது வேற ஏதாவது இடம் இருந்தாலும் அதுவும் பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மக்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயிலுக்குள்ள வந்துட்டோம். ஆக்சுவலாக நம்ம நிறைய வந்து சேனல்ஸில் இந்த மாதிரி டிவிலெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ ஆனால் அதை விட வந்து செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. லைக் வேற லெவலில் இருக்குது. சுற்றி செம்ம கூட்டம் வேறு. எப்பவுமே இங்கே டூரிஸ்ட் இருந்துகிட்டே இருக்காங்க. பட் நானா நினச்சேன் ஓகே இருக்கும் செம்மையாக இருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் இப்படி ஒரு கூஸ் பம்ஸாக இருக்கும். சுத்த ஆரம்பிச்சதுலேருந்து வெளில மேப் பார்த்தா வந்து தமாத்தூன் தான் அந்த மாதிரி இவ்வளோதான் இருந்துச்சு மேப்ல. என்ன சொன்னா அது மேப்பை
ஆப்பா பேர்ட் வியூ.
டோராவோட
டோரா மேப்ல அது பேர்ட் வியூ. அது
வேர்ட் வியூவா.
ஒரு பறவை மேலேருந்து பார்த்தா என்ன வியூ இருக்குமோ அதான் பேர்ட் வியூ.
ஆஹ் நீ வந்து பாத்தியா? பரவ மலர்ந்து பார்த்தா அப்படிதான் இருக்கும்னு. ஏ உன் இஷ்டத்துக்கு நீ ஒரு பேரை வச்சு சொல்லிட்டு இருக்க.
அது கூட தெரியாதா?
சரி ஏதோ ஒண்ணு. ஆனா அது குட்டியா இருந்துச்சு. ஆனா கோயில் பெருசா இருக்கு, என்னால சுத்த முடியல, கால் வலிக்குது. நார்த் இந்தியன்ஸ், தெலுங்கு பீப்புள், கேரளைட்டியன்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் வரும்போது எந்த சேட்டா ஏ இக்கட ஆவோ அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி எல்லாம் பல பல லாங்குவேஜ் வந்து காதுக்குள்ள வந்து கேக்குது.
இது டூரிஸ்ட் பிளேஸ், எல்லாமே அதான் செய்வாங்க.
எனர்ஜியே இல்லை. பொம்மை வாங்குறோம். எஸ், ஃபர்ஸ்ட் பொம்மை வாங்குறோம். எஸ், ஷாப்பிங் பண்ண போறோம். ஷாப்பிங் ஷாப்பிங். இது சோறு சோறு காலையில சோறு சாப்பிடல, எதுவும் சாப்பிடல. பார்த்து ஏதாவது கருணை கிருணை காட்டுறது. இந்த கோயில் வாசல்ல உட்காந்த மாதிரி ஏதாவது கிடைக்கும், நாலு சோறு அது கிடைக்கும். சரியான பசி, சரியான தனிதாக எனக்கு சுத்தமா எனர்ஜியே இல்லை. நேற்று நைட் நேற்று நைட் சாப்பிட்டோம் நம்ம.
நீட்டா சாப்பிடும்.
ஆ என்ன சாப்பிட்ட சொல்லு? என்ன சாப்பிட்டோம்?
வந்துட்டேனே,
எதுவுமே சாப்பிடலடா நம்ம நேற்று ஈவினிங் ஈவினிங் அது அது நேற்று காலைன்னு சாப்பிடாம ஈவினிங் ரொட்டி சாப்பிட்டோம்.
ரொட்டி சாப்பிடுமே.
இன்னைக்கு காலைன்னு சாப்பிடாம இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன சாப்பிட போறோம்னு தெரியாது. போய் பார்ப்போம். போயிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு போட்டலாம். அதுக்கப்புறமா கூட ஒரு நாள் பஸ் பிடிச்சி வந்து பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. எனக்கு பஸ்ஸு சோறு தான் முக்கியம், ஷாப்பிங் தான் முக்கியம்.
ஆ வீட்டுல வந்துடுவா அப்படிதானா?
ஆ அஃப்கோர்ஸ்.
ஒரு ஊர்ல ஒன்றா பார்க்க விடுவா, அதுதான் அதுதான் தெருவு போட்டுவா.
ஏன் இப்படி ஏன் கதற? ஏன் மைண்ட் வாஷ் நினைச்சு ஓப்பனா பேசிட்டு இருக்க பாரு தெரியுது. சரி ஓகே வாங்க கைஸ் போலாம், போயிட்டு சாப்பிடுவோம். ஃபர்ஸ்ட் இதான் பட்டன்.
போன தூங்குது,
போன இந்த போனு, இந்த போனா எடுத்து வந்து எடுத்து வந்துடுறேன்.
போன தூங்குது.
என்னோட புது பேக் பாத்தீங்களா? ஆனா அது அழுக்காயிடுச்சு ஆக்சுவலா. என்ன மாதிரியே ஜிகு ஜிகுன்னு இருக்கு phone. C purse, C hand bag. சரி போவோம். ஆனா இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே நல்லா தெரியும். இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்காது, இதுக்கும் என் சட்டைக்கும் சம்மந்தம் இருக்காது. அது வந்து மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். கோணி பேர் தான் மாடிஃபிகேஷன் பண்ணி சேர் ஆச்சு, ஐயோ பேக்கா மாத்தி. டேய் எனக்கு பசியில வா வளருதுடா, தயவு செஞ்சு எனக்கு சோறு சாப்பிட கூட்டின்னு போயிடலாம் ப்ளீஸ் தான். ஓகே நன்றி வணக்கம்.
அதுனா ஆசை ஆசை என்ன சொல்லுவாங்க?
Hand bag, hand bag, hand bag.
Hand bag, hand bag.
Okay கிளம்பலாம். ஸோ கைஸ் வந்து சாப்பிட்டு தான் போகலான்னு வந்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து கடை தேடும் போது வந்து பானிபூரி கடை கண்டப்பட்டுச்சு. சரி பானிபூரி பார்த்துட்டு எப்படி சாப்பிடாம போறது? சரி இப்போ ரெண்டு கடை என்ன பிடிச்சிருக்கு, எப்படி சாப்பிடுவேன் நீனு? ரெண்டு கடை என்ன பிடிச்சி எப்படி சாப்பிடு? தின்னு தின்னு காட்ட ஒரு வாட்டி. ம்
அது கேமரா ஆஃப் பண்ண தெரிஞ்சு
ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும். ஆக்சுவலாக வந்த வேகத்துல வந்து ஆஹ் சரியான தாகம், என்ன குடிக்கிறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து வீடியோ எடுக்கிற மாதிரி வந்து ரோஸ் மில்க் கொடுத்தாங்க, அது குடிச்சிட்டேன். அவங்க வச்சு குடிச்சிட்டான். ஸோ வந்து ஐஸ்கிரீம் பயந்துட்டேன். திரும்பி பார்த்தா டக்குனு வந்து நிற்கிறேன். எவ்வளோ ஆச்சு எவ்வளோ ஆச்சு?
முப்பத்தஞ்சு ரூபா சாமான் கழுவுனா ஹெல்ப் பண்றோம். சாமான் வந்துருக்கியா? நீ சீரியஸா சொல்றேன், மிச்சம் பண்ணிக்கலாம்.
பைத்தியம் போடா, நானா எதிர்பார்க்கல இதை. ஆ அவ்வளோதான் இருக்கும் ஐஸ்கிரீம். நீ வாங்கிக்கல. வீடியோ எடுக்காம குடிச்சிட்டேன்.
தாகம் தனி தாகம் என்ன பண்றது?
சரியான தாகம்.
வயிறு போகுது.
நம்ம வந்து ஒரு உள்ள சும்மா ஹோட்டல் இருக்கான்னு நம்ம சுத்தி பார்த்துட்டு இருந்தோம்ல, ஜூஸ்லாம் குடிச்சோம்ல, அங்க கடை அங்க வந்து பக்கத்துலேயே வந்து ஒருத்தவங்க வீட்டுல செய்யறாங்க, அந்த பெயிண்டிங்லாம் அடிக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்கும்போது கொஞ்சம் கம்மியா சொன்னாங்க. ஸோ வந்து வீட்லயே குட்டியா வச்சு வித்துட்டு இருக்காங்க. நம்ம அங்க போகலாம். அவங்க ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நடு தெரியுமா?
அந்த இடமா? ஆஹ் தெரியாது, தெரியும் தெரியும். எங்க அப்படியே ஸ்ட்ரைட்டா தான் பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அந்த சந்தையில பக்கத்துல ஸ்ட்ரைட்டா மார்க்கெட் ரோட் இருக்கா, அப்படியே ஸ்ட்ரைட்டா போனா அப்படியே வந்துடும். இல்ல அவங்க லொகேஷன் அனுப்பிச்சா அனுப்புவாங்க, பிரச்சனை இல்லை. ஸோ கைஸ் நம்ம வந்து சாப்பிட்டு வந்தாச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு குட்டி வீட்டில் தான் வச்சு பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன்ல. நம்ம சும்மா சாப்பிட்டு சுற்றி பார்த்துட்டு தேடும் போது இந்த கடை கிடச்சிது. சரி இங்க அப்படியே வைங்க, நம்ம ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துட்டு எவ்வளோ ப்ரைஸ் வருதுன்னு கேட்டு வரேன் நான் சொல்லிட்டு போனேன். பட் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்கும் ப்ரைஸ் செம்ம அதிகமாக இருந்துச்சு. இவங்க மட்டும் தான் வந்து இவங்களே ஹேண்டில் பெயிண்ட் பண்ணுறாங்க, உள்ள வந்து பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணுறாங்க. அண்ட் கொஞ்சம் நம்ம கம்ஃபர்டபுளான ப்ரைஸ்லேயும் வந்து கொடுக்குறாங்க.
நல்லா ஜிகினா ஒர்க்லாம் போட்டு, நம்ம மட்டும் ஜிகினா போட்ட ட்ரெஸ்லாம் போடுறோம்ல, ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கும். ஸோ இது வந்து பெருசு அழகா செம்மையா இருக்கு. இந்த அந்த கதகளி மாதிரி ஆடுவாங்கல்ல, ஸோ அவங்களோட இது அந்த இதுவும் அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஸோ குட்டில இருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே வச்சிருக்காங்க. இதான் வந்து பேசிக் மாடல். இப்போ ஃப்ரம் பேசிக் மாடல்ல இருந்து எல்லா மாடலும் வச்சிருக்காங்க. ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கு. இருக்கிறதுலே நல்ல நல்ல கலெக்ஷனாகவும் இருக்கு. ப்ரைஸும் கரெக்டாக இருக்கு. இது வந்து அழகாக ஒரு கண்ணாடி பாக்ஸ்ல வச்சிருக்காங்க. பெருசு கூட இருக்கிறது தான் சூப்பராக இருக்கு. ஸோ நம்ம வந்து எது வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நான் வந்து இது செலக்ட் பண்ணேன். ஆக்சுவலாக நல்லா இருக்கு அழகா. அண்ட் இவன் வந்து அவனுக்கு வந்து ஒன்றே ஒன்று போதும் அப்படின்னு சொன்னான். ஸோ இந்த ஆரஞ்சு இடம் வந்து
இது நல்லா இருக்கும்.
ஆரஞ்சு நல்லா பிரைட்டாக இருக்கு.
பாருங்க.
ஆரஞ்சு ஏற்றுக்கலாமா? அவங்க அம்மாக்கு தான் வாங்குறாங்க. ஓகே, ஸோ இது வந்து உனக்கு, அது ரெண்டும் எனக்கு. ஓகே, பேக் பண்ணிக்கலாம். முடிச்சு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, டக்குன்னு கிளம்பலாம். இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். இப்படின்னா அந்த மாதிரியா?